யாரும் உங்களை அழிக்க முடியாது, யாரும் உங்களை காப்பாற்றவும் முடியாது. பெண்களை உதைக்கிறவங்களுக்கோ, பெண்களை கஷ்டப்படுத்துறவங்களுக்கோ, பெண்களை ஏமாற்றுபவர்களுக்கோ நேரக்கூடிய மிகப்பெரிய தண்டனை என்ன தெரியுமா? அதை நினைச்சாவே நமக்கு தூக்கம் வராது. கடவுளோட கோர்ட்டில் என்னதான் வாதாடினாலும் பாவம் செய்தவருக்கு தண்டனைகள் மிகப்பெரிய அளவில் கிடைக்கும். அன்பே சாயில சிலரை மட்டும்தான் அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அவருடைய விருப்பம் என்ன தெரியுமா? நீங்க நல்லா வாழணும்னு. ஒரு பெரிய தீமைகளை எதிர்த்து உங்களால சத்தியமா போராட முடியாது. அதற்கு கடவுள்கிட்ட இருந்த ஒரு சக்தி புறப்படணும். அந்த சக்தி உங்களுடைய சக்தியில இணையணும். அந்த சக்தி அந்த தீமையை எதிர்த்து போராடணும். இப்போ கடவுள் சக்தி வேறு, உங்கள் சக்தி வேறா இருக்கு. ரெண்டு ஜாயிண்ட் ஆகல. ஜாயிண்ட் ஆனாதான் தீமைகளை எதிர்த்து போராடி வெற்றி பெறவே முடியும். உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க என்ன ஆவாங்க தெரியுமா? ஒரு கரண்ட்ல ஒருத்த கை வச்சானா அவன் தூக்கி எறியப்படுவான், இல்லை இறந்து போவான். அந்த மாதிரி தான் இங்க நடக்குது. ஏன்னா அந்த மாதிரி உங்களை பாதுகாப்பு வளையத்துக்குள்ள அவர் வச்சிருக்காரு. நிலைமைகள் சரியாகவில்லை என்று நினைக்காதீங்க. நிலைமைகள் சரியா ஆக்குவதற்கு தான் அவர் முயற்சிகள் செய்து கொண்டு இருக்கிறார்னு நம்புங்க. கடவுளை வெளியில தேடாதீங்க, உள்ள தேடுங்க. உள்ளதான் அந்த சக்தி வாய்ந்த கடவுள் இருக்கிறார். வெளியில இருப்பது அத்தனையும் பொம்மைகளே. உள்ளுக்குள்ள இருந்து தேடும் போதுதான் அந்த சக்தி வெளிப்படும். அந்த சக்தி உங்களுக்குள்ள இணையும். இணைஞ்சு போராடி ஒரு பெரிய வெற்றிக்கு அது வழிவகுக்கும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சாய்ராமுடைய கேள்வி, என்னை சுத்தியும் மனிதர்கள் என்னை வாழவே விடல, நான் நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கிறேன், இதனாலேயே நான் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன். என் வாழ்க்கையோட நோக்கம் ஆயிரங்கள் இருந்தாலும் அது ஒன்னே ஒன்று நிறைவேறிச்சுன்னா கூட இந்த உலகத்திலேயே சந்தோஷமான மனுஷனா நான் இருப்பேன். ஆனா இந்த நிமிடம் வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு விஷயமே நடக்கல. நான் அன்பேசாய் குடும்பத்துக்கு புதுசு, எனக்கு பதில் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் புதுசு புதுசா நடந்துகிட்டு தான் இருக்குது. இது ஒரு ஸ்டேஜுக்குள்ள கொண்டு வர முடியல, இது அவுட் ஆஃப் ஸ்டேஜ் மாதிரி போயிடுச்சு. உங்களை சுத்தியும் உங்க உறவு, உங்க நண்பர்கள், உங்க சுத்தி இருக்கிறவங்க நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறதே இல்லை. அது தெரியுமா உங்களுக்கு? நீங்க சந்தோஷம் அடைஞ்சீங்கன்னா அவங்க உங்களை மட்டம் தட்டி பார்க்கறாங்க, அது தெரியுமா? சில பேர் வெளிப்படையா சொல்லுவாங்க, சில பேர் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்கு கீழே தான் நீங்க இருக்கணும்னு நினைக்கிறாங்க, விருப்பப்படுறாங்க. அப்படிதான் நீங்க வாழ்ந்து ஆகணும். அப்படி வாழ்ந்தாதான் நீங்க வாழவே முடியும். இல்லைன்னா உங்களை வாழ விடாம சதி பண்ணுவாங்க. இது எத்தனை பேருக்கு சரியா இருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. சரி, இவ்வளவு கஷ்டம் இருக்கு, ஆனா கடவுள்கிட்ட கேட்டோம் ஏன் நிம்மதி கொடுக்க முடியல அப்படின்னா, நீங்க கடவுள்கிட்ட கேட்டீங்க, அவர் நிம்மதியை கொடுக்கணும் முடிவு பண்றாரு. அவர் கொடுக்கறதுக்கும் நீங்க வாங்குறதுக்கும் இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி தான் நம்ம பேச போறோம். அவர் கொடுக்கறதுக்கும் நீங்க வாங்குறதுக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அதை நாம சரி பண்ண முயற்சி பண்ணணும்ல.
அப்ப அதை சரி பண்ண முயற்சி பண்ணாதானே நமக்கு பல விஷயங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்கும். அப்ப இது வரைக்கும் அதை நாம செய்யல, இனிமே நாம செய்யணும். அப்ப இனிமே செஞ்சா நிச்சயமா நீங்க கேட்ட அந்த நிம்மதி, நீங்க கேட்ட அந்த செல்வம், நீங்க கேட்ட அந்த ஆரோக்கியம், நீங்க கேட்ட ஒரு சக்சஸ்ஃபுல் லைஃப் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க கேட்டது நிச்சயமா கிடைக்கும். ஆனா மனசுல ஒண்ணு வச்சுக்கோங்க, நீங்க யாரு சொல்லுங்க? நீங்க யாரு? நீங்க யாருன்னா உங்க அம்மா பேரை சொல்லுவீங்க, உங்க அப்பா பேரை சொல்லுவீங்க, உங்க பூர்வீகத்தை சொல்லுவீங்க, உங்க படிப்பை சொல்லுவீங்க, இல்ல உங்க தொழிலை சொல்லுவீங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்க. அதை தாண்டி ஒரு விஷயத்த நம்ம இது வரைக்கும் சொல்லல. சொல்லி இருக்கோம், ஆனா அதை முழுமையா சொல்லல. அப்ப பாதி வார்த்தை சொன்னோமா? இல்ல, முழுசாதான் சொன்னீங்க. ஆனா அது முழுமையா இதுல இருந்து வரல, ஆழ் மனசுல இருந்து வரல, உள்ளத்துல இருந்து வரல, உள்ளத்துல இருந்து வரல. அது என்னன்னா என்ன தெரியுமா? நான் கடவுளின் குழந்தை. என்னது? நான் கடவுளின் குழந்தை. இது நம்ம நிறைய சொல்லியிருக்கோம்ல, சொல்லாம இருக்க. சாயப்பா வந்து அப்பான்னு சொல்லி கூப்பிட்டா அப்ப நீங்க யாரு? அவருக்கு குழந்தை தானே. பக்தர்கள் வந்து பாபான்னு கூப்பிடுறாங்க, அதை விட்டுருங்க. நாம இங்க அழைப்பது அவரை அப்பான்னு சொல்லி உரிமையோட கூப்பிடுறோம், அப்பான்னு சொல்லி கூப்பிடுறோம், அம்மான்னு சொல்லி கூப்பிடுறோம். அப்ப அப்பான்னு சொல்லி கூப்பிட்டாலும் அம்மான்னு சொல்லி கூப்பிட்டாலும் நீங்க அவருக்கு யாரு? நீங்க அழகான, அற்புதமான, அதிசயமான, அன்பான, இரக்கமான, கருணையான குழந்தை. அப்போ உங்க வலிய தீர்ப்பது யாரு? அப்பா தானே, அம்மா தானே. அப்போ உங்க வலிய அவர் ஒருவராலேயே தீர்க்க முடியும் அப்படின்றத நீங்க நம்பணும் அப்படின்றதுதான் இந்த பதிவோட நோக்கம். உங்களோட ஒரு ஒரு வலியையும் அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்போ என்னுடைய வலியை அவர் தீர்ப்பார். ஏன் என்றால் நான் சாய்பாபாவின் குழந்தை. உங்களுக்கு பெரிய ரிலாக்ஸேஷன் கண்டிப்பா கிடைக்க தான் போகுது. அதற்கு தேவையான மென்டாலிட்டியை நீங்க கிரியேட் பண்ணாதான் அதுக்கு பாசிபிள் கிடைக்கும். அதுக்கு தேவையான மைண்டை செட் பண்ணணும்.
மைண்டை செட் பண்ணணும். செட் பண்ற மைண்டை கலைக்க நிறைய பேர் வருவாங்க, அது கோடி பேர் வருவாங்க. நீங்க ஒரு விதத்துல அப்படியே அழகா சூப்பரா அற்புதமா அதை வந்து செட் பண்ணி வச்சிருப்பீங்க. அதை கலைக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வண்டி வண்டியா வரும். அது வந்து கலைச்சிட்டு தான் போகும். ஏன்னா கலைச்சி உங்களை அழ வச்சு பார்க்கறதுல அவர்கள் கில்லாடிகள். அப்போ அவர்களை விட நம்ம கில்லாடிகளா மாறணும். நம்ம எவ்வளவு பெரிய செட் பண்ணி வச்சிருந்தாலும் அதை எவனாலையும் எவனாலையும் கலைக்க முடியாது. சொல்லுங்க, மனசால சொல்லுங்க, எவனாலையும் என் வாழ்க்கைய அழிக்க முடியாது. கமெண்ட் பண்ணுங்க, எவனாலையும் என் வாழ்க்கையை அழிக்க முடியவே முடியாது. அடுத்தது, எவனாலையும் என் வாழ்க்கையை காப்பாற்றவும் முடியாது. இது கேட்கும் போதே பயமா இருக்கா? உண்மை பேசுங்க, கேட்கறது சொல்றத முழுசா கேளுங்க. எவனாலையும் அழிக்க முடியாதுன்னா எவனாலையும் உன்னை காப்பாற்ற முடியாது. எங்க போய் நில்லுங்க, யாராலையும் உங்களை காப்பாற்ற முடியாது. ஏன்னா கடவுள் செக்கு வச்சிட்டாரு. எப்படி செஸ் போர்டில் எல்லாமே சேர்ந்து அந்த கிங்குக்கு செக் வைக்க முடியும். அப்போ அது வந்து அந்த கிங் வந்து அசையவே முடியாது. அசைஞ்சா ஃபினிஷ். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க இருக்கிறவங்க என்ன செய்யணும், எப்படி செய்யணும், அதை எப்படி உருவாக்கணும், அதுதான் இந்த ரெண்டு பாயிண்ட். இந்த ரெண்டே ரெண்டு பாயிண்ட். எவனாலையும் அழிக்க முடியாது, எவனாலையும் காப்பாற்ற முடியாது. இதுதான் கமெண்டுடைய இதை தான் நீங்க கமெண்ட் பண்ணணும். இதனுடைய உள்ளர்த்தம் நிறைய இருக்கு, பொறுமையா கேளுங்க, நிதானமா கேளுங்க, ஒன்றும் அவசரம் இல்லைல்ல. 10 நிமிஷம், இந்த 10 நிமிஷம் முடிஞ்சிடும் பதிவு. அப்போ நீங்க கடவுளோட குழந்தையா இருக்கும்போது கடவுள் எவனாலையும் உங்களை தொட வைக்க அனுமதிக்கிறது இல்லை. யாராலையும் காப்பாற்றணும்னு அவர் எந்த மனுஷனையும் அனுப்புறதும் இல்லை. இதுதான் உங்களோட வாழ்க்கையில நீங்க ஃபாலோ பண்ணக்கூடிய முதல் படி. நிம்மதியான வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எவனாலையும் என்னை அழிக்கவும் முடியாது, எவனாலையும் என்னை காப்பாற்றவும் முடியாது. காப்பாற்றுவதுன்னா உதவி செய்வது, இந்த மாதிரியான சில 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 விஷயங்கள்.
இதுதான் முதல் படி. இதுல தெளிவா இருக்கீங்களா? ரைட். இப்போ கடவுளோட குழந்தையா இருக்கிற உங்களுக்கு அவர் இந்த நிலைய நீங்க மனசுல வைக்கும்போது அவர் மிகப்பெரிய அற்புத சக்தியை அறிவின் மூலமா செலுத்துகிறார். எது மூலமா? அறிவின் மூலமாக. இப்போ நம்ம தினமும் ஏன் சாப்பிட்றோம்? உயிர் வாழ்வதற்காக சாப்பிட்றோம். ஏன் உயிர் வாழ்றோம்? ஒரு செயலை செய்வதற்காக உயிர் வாழ்கிறோம். அதாவது என்ன சொல்லணும்னா, கடமையை செய்யணும், அதுக்கு நான் உயிர் வாழணும், உயிர் வாழ்வதற்கு எனக்கு சாப்பாடு வேணும். கரெக்ட் தானே? அப்போ சாப்பாடு மூலமா தான் நம்ம உயிர் வாழ முடியும். அப்போ கடவுளுடைய அற்புத சக்திகள் மூலமா தான் நாம அந்த சக்தியை பெறவே முடியும். அவருடைய சக்தி வந்தா என்னுடைய சக்தி செயல்படும். அவர் சக்தி வரலனா என்னுடைய சக்தி செயல்படாது. ரைட்? ஸோ பல பேருக்கு அந்த சக்தி செயல்படவே இல்லை. அதனாலதான் வாழ வேண்டிய வாழ்க்கையில நாம சாதிக்க முடியல. இங்க பாருங்க, இங்க நார்மலா சும்மா 10ஓட 11 போறதுக்காக நம்ம அன்பேசாய் ஆடியோ கொடுக்கல. 10ல 1 நீங்க இருக்கணும்ன்றதுதான் கடவுளுடைய விருப்பம். கடவுளோட விருப்பத்தை தெரிஞ்சுக்காம நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. கடவுளோட விருப்பம் என்ன தெரியுமா? என்னைக்கு நான் கடவுள் குழந்தை அப்படின்னு மனதார நினைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கே அவர் உங்களை தொட்டுட்டாரு. அன்னைக்கே அவர் விருப்பம் வேற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அவருடைய விருப்பத்தை தெரிஞ்சுக்கோங்க, அது உண்மைன்னு நம்புங்க, அதை நினைச்சு செயல்படுங்க. எல்லாருக்கும் அந்த விருப்பம் படல, அவர் சிலருக்கு மட்டும்தான் அந்த விருப்பத்தை தெரிவிக்கிறார். அந்த சிலர் அதுல யாரு கடவுளுக்கு பிடிச்சமானவர்களா இருக்காங்களோ, கடவுளுக்கு பிடிச்சமானதை செய்யறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான். கடவுளை வணங்குற அத்தனை பேருக்கும் அவர் அந்த விருப்பத்தை பூர்த்தி செய்யல, விருப்பத்தை எதிர்பார்க்கல, விருப்பத்தை கொடுக்கல. ஆனா அவருடைய விருப்பம் சிலருக்கு மட்டும்தான். அவருடைய வழிகளை நின்று போராடக்கூடியவர்களா நீங்க இருந்தீங்கன்னா அவருடைய விருப்பம் என்னவா இருக்குது தெரியுமா? நீங்கள் நன்றாக வாழணுன்ற விருப்பம் அவருக்கு இருக்குது. அந்த விருப்பம் அவருக்கு ஏன் இருக்குதுன்னா, அவர் உங்களுக்கு தேவையானதை செய்வதற்கு தயாரா இருக்கிறாருன்னு அர்த்தம்.
ஒரு கெட்டவனுக்கு கடவுள் நல்லா வாழணும் அப்படின்னு அவர் விரும்பல. ஏன்னா அவன் ஏற்கனவே இப்படி வாழ்ந்து பல பேரை அழிச்சான். அப்போ அவன் நல்லா வாழணும்னு நினைச்சானா என்ன ஆகுறது? அப்படி அவர் நினைக்கல. ஆனா அவர் திருந்தணும்னு நினைக்கிறாரு. அதற்கு அவனுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாரு. கஷ்டத்தை கொடுத்தாதான் ஒரு மனுஷன் திருந்த முடியும். இப்ப கஷ்டம் கொடுக்கறது நேற்று நைட்டு கொடுத்த பதிவுல சொன்ன மாதிரி தான். ஒரு தண்டனையை டீச்சர்ஸ் ஏன் நிறைவேற்றுறாங்கன்னா, பையன் படிக்கணும், பையன் ஒழுக்கத்துல இருக்கணும், ஒழுக்கத்தோட வாழணுன்றது தான் கடவுளோட விருப்பம். ரைட்டா? இப்போ உங்களுக்கு அந்த கஷ்டத்தை கொடுத்துட்டாரு. கஷ்டத்தை கொடுத்த அவரு இப்போ உங்களுடைய செயல்களை உங்களை கூர்ந்து கவனிக்கிறார். நீங்க எப்படிப்பட்டவர்களா இருக்கீங்க, என்ன செய்யறீங்க, எந்தெந்த விஷயங்களை நீங்க உருவாக்குறீங்க, உருவாக்கப்பட்டது மற்றவங்களுக்கு கேடு விளைவிக்குதா இல்ல சந்தோஷத்தை கொடுக்குதா, இதெல்லாம் பார்க்கிறார். இதெல்லாம் பார்த்துட்டு அவர் வந்து முடிவு பண்றாரு, என்னோட குழந்தைகளை வாழ வைப்பேன். அப்போ என்னுடைய சக்தியை என் குழந்தையோட சக்தியோட இணைச்சாதான் அந்த சக்தி வலுப்பெறும். அப்பதான் எவனாலையும் நம்மளை அழிக்கவும் முடியாது, எவனாலையும் நம்மளை காப்பாற்றவும் முடியாதுன்ற ஒரு விஷயமும் அங்க வந்து சேரும். ஓகே, அங்க வந்து சேரும். அப்போ அழிக்க முடியாத அளவுக்கு நீ உயர போற. இத கடவுளுடைய வார்த்தை. உன்னை அழிக்கவே முடியாது. அழிக்கணும்னு நினைக்கிறவங்க அழிஞ்சு போவார்கள். அழிக்கணும்னு நினைக்கிறவன அவன் அழிஞ்சு போயிடுவான். ஒரு கரண்ட் இருக்குது, கரண்ட்டை ஒரு மனுஷன் தொட்ட என்ன ஆகும்? கரண்ட்டை செத்து போயிடுவான், மனுஷன் செத்து போயிடுவானா? இல்ல கரண்ட்டுக்கு தூக்கி வாரி போடுமா? இல்ல மனுஷன் தூக்கி வாரி போடுவானா? அப்போ கரண்ட் இருக்குது, அந்த கரண்ட்டை யார் தொடுறாங்களோ அவனுக்கு தான் ஆபத்து. அப்போ அன்பேசாய் குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைங்க நேர் வழியில போறவங்க எந்த கஷ்டத்தையும் அதை இஷ்டமா நினைச்சு அனுபவிச்சு எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காம தன்னுடைய கடமைகளை திறமையா செய்து கொண்டு இருப்பவர்கள் ஒரு கரண்ட் மாதிரி. யாராவது அவங்கள வந்து தொட்டாங்கன்னா உடனே அவங்க அவங்களுக்கு அடிக்காது. தொட்டதுக்கு அப்புறம் சில நாளோ சில மாசமோ சில வருஷமோ நடக்கும். தன்னுடைய மனைவியை எட்டி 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 உதைச்ச கணவனோட நிலை நான் இப்ப சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னா எனக்கு தெரியல, சொல்லியிருந்தா கொஞ்சம் கேட்டுக்கோங்க. கணவனை உத உத உதன்னு உதைக்கிற, தண்ணி போட்டு உதைக்கிற ஒரு மனுஷன். நம்ம எப்ப பார்த்தாலும் ஒரு கடவுளுடைய குழந்தை, கடவுளே நீ தான் காப்பாற்றணும்.
அவங்க சாரி ஜீசஸ் கும்பிட்றவங்க, இயேசுப்பா நீ தான் என்னை காப்பாற்றணும், எவ்வளவு அடி எவ்வளவு வலி என்னால் தாங்கிக்க முடியல, இந்த மனுஷன் வந்து உடம்பு வலிச்சாலும் மிருகம் மாதிரி என்னை நடத்துறான். புரிஞ்சுக்கோங்க எந்த வார்த்தை சொல்றேன்னு, மிருகம் மாதிரி நடத்துறான். என்ன ஒரு பொண்ணு உடம்பா பார்க்கறான், மனசா பார்க்க மாட்டேங்கிறான், வலி தாங்க முடியல இயேசு அப்படின்னு சொல்லி கதறுறாங்க. கதறி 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 அவங்களால அதை ஃபோக்கஸ் பண்ணவே முடியல லைஃப்ல. ஒரு ஸ்டேஜில் திடீர்னு அவங்களுக்கு ஏதோ ஒரு எண்ணங்கள் மனசுல உதிக்குதான். அந்த உதிக்கிறது இப்ப வரைக்கும் உங்களுக்கு அடையாளம் தெரியல. ஆனா ஒரு பெரிய சந்தோஷத்தையும் நம்பிக்கையும் கொடுத்துதான். அதற்கு அப்புறம் இவங்களோட வாழ்க்கை ஒரு பவர்ஃபுல்லா போய் எல்லா கடவுளும் ஒண்ணுதான் சாயன்னா அவங்க சொல்றாங்க, எல்லா கடவுளும் ஒண்ணுதான், ஆனா மனிதர்கள் தான் முட்டாள்தனமாக இருக்கிறாங்க. அவங்க சொன்னதை தான் நான் சொல்றேன். மனிதர்கள் தான் மிகவும் முட்டாளா இருக்காங்க, சோம்பேறிகளா இருக்காங்க, எமோஷனலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ ஏசப்பாவும் ஒண்ணுதான், சாயப்பாவும் ஒண்ணுதான், சிவனும் ஒண்ணுதான், பெருமாளும் ஒண்ணுதான். நாம எந்த கடவுளுக்கு குழந்தையா இருக்கிறோமோ அந்த கடவுளோட சொல்படி கேட்டு நடக்கும்போது வாழ்க்கையில எவ்வளவு பெரிய அற்புதங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்காங்க. எதுலேயுமே அவங்களால ஃபோக்கஸ் பண்ணவே முடியல. இது ஃபைனல், ஒரு ஃபைனல் எக்ஸாம். இது ஏஜ் பார் ஆகுது. இதுல அப்பேர் ஆகலைன்னா லைஃப் போச்சு. ஆனா இந்த அப்பேர் ஆகுற வரைக்கும் தன்னுடைய கணவர் மேலும் மூர்க்கத்தனமா நடந்துக்கிறார். பாஸ் ஆயிட்டா இவளை கையில பிடிக்க முடியாது, பாஸ் ஆயிட்டா இவளை அடிமைப்படுத்த முடியாது, பாஸ் ஆயிட்டா அவ நல்லா சம்பாதிப்பா, திமிர் வந்துரும் அப்படின்னு சொல்லி இன்னும் மேலும் மூர்க்கத்தனமா எவ்வளவுக்கு எவ்வளவு அடியும் வேதனையும் கொடுக்க முடியுமோ அத்தனை அடியும் வேதனையும் கொடுத்தாங்க. இவங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியல. அப்பதான் அழுதுருக்காங்க. என்னமோ ஒரு சட்டுன்னு ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு வெளிச்சம், கண்களால பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய வெளிச்சம். அந்த வெளிச்சம் வந்து போனதுக்கு அப்புறம் கடவுளுக்கு நன்றிகளை அவங்க சொல்றாங்க. அவங்க ஆக்சுவலி அந்த கான்சியஸ்லே இல்லை, அந்த அடிப்பட்ட கான்சியஸே இல்லை. மறுபடியும் படிக்கிறாங்க படிக்கிறாங்க படிக்கிறாங்க.
கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்னா, எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி போஸ்டிங்கும் வாங்கியாச்சு. திருநெல்வேலி I think அந்த பெல்ட்டில் இருப்பாங்க, திருநெல்வேலி இல்லை வந்து கன்னியாகுமரி அந்த அந்த சர்க்கிள், சரியா எக்ஸாக்ட் தெரியல. ஏன்னா இது நடந்த ஒரு நான் 5-6 மாதம் இருக்கும். அப்போ கணவர் அடிக்கிறாருன்னு சொல்லி வருத்தப்படல, வலிச்சுது, அழுதாங்க, கதறினாங்க, எல்லாத்தையும் தாண்டி எக்ஸாம் எழுதுனாங்க, பாஸ் ஆயிட்டாங்க, போஸ்டிங்ல இருக்காங்க. இன்னைக்கு அந்த காலால எட்டி உதைச்ச கணவர் ஆக்சிடென்ட்ல கால் போயிடுச்சு. இன்னைக்கு வீட்டில் உட்காந்துட்டாங்க, இந்த அம்மா சம்பாதிக்கிறாங்க. இதுக்கு என்ன பதில்? என்ன பதில்? ஆனா அந்த அம்மாக்கு வேதனை தான், கணவர் வந்து கம்பீரமா நடந்தாரே போனாரேன்னு. ஆனா பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுதானே ஆகணும். பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும், அதுக்கு ஒரு வழியே கிடையாது. அப்போ கரண்ட் ஷாக்குன்றது நான் கரெக்டா இல்லையா? உடனே ரிஃப்ளெக்ட் ஆகலைனாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுக்காக நம்ம எல்லாரும் பழி வாங்கணுன்ற ஒரு ஈன பிறவி நம் பிறவி இருக்கக்கூடாது. அதை புரிஞ்சுக்கணும். அடுத்தவன் நம்மளை அழிக்கிறான், அடுத்தவனை அழிக்கணும், கடவுளே நீ அழிச்சிடுன்னு சொல்லக்கூடிய ஒரு கேவலமான மனித பிறவியா நாம இருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். ஆனா சட்டம் ஒண்ணு இருக்கு. இப்போ ஏதாவது ஒரு கொலை பண்ணாங்கன்னா போலீஸ் பிடிச்சி போடுறாங்களா இல்லையா? அதே போல இறைவனோட கோர்ட் இருக்குது, இறைவனுடைய கோர்ட் இருக்கு. அங்க வந்து நீதிபதி, அங்கேயும் வக்கீல், நமக்கு சாட்சியா நமக்கும் சில வக்கீல் இருப்பாங்க, கடவுள் சம்பந்தப்பட்ட நியாயமான இருக்கிற ஒரு வக்கீல் இருப்பாங்க, நீதிபதி கடவுளா இருப்பாரு. அப்போ அங்க என்ன தீர்மானிக்குதோ அதுதான். அதை யாராலையும் பண்ண முடியாது. ஒன்னே ஒண்ணுதான், இங்க பிராக்டிக்கலா என்ன நடக்குதோ, கண்ணுக்கு முன்னாடி என்ன நடக்குதோ அதே போல கண்ணுக்கு தெரியாத அங்க ஒரு கோர்ட் இருக்கு. இப்போ ஒரு அப்பா வந்து ரொம்ப தங்கமானவர், புள்ள வந்து எமோஷனலா கொலை பண்ணிட்டா, புள்ள எமோஷனலா கொலை பண்ணிட்டா, அப்பா தங்கமான தங்கம், புள்ள வந்து அப்பாவுக்கே எதிராக வந்து பண்றான், ஆனா மாட்டிக்கிறான். இப்ப வந்து அப்பா வந்து நீதிபதி கிட்ட வாதாட முடியாது. அவன் என் மேல என்னையே அவன் வந்து அசிங்கப்படுத்தினா வேதனைப்படுத்தினா நான் மன்னிச்சிட்டேன், அதனால நீங்க அவனை விட்டுருங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் நீதிபதி சொல்லுவாரு, உங்களை அவன் அடிச்சிருக்கான், உங்களை கொலை மிரட்டல் பண்ணியிருக்கான், இது சாட்சி இருக்கு, அதனால குற்றத்தை அவர் அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு ஒரு இது.
அப்பா கேஸ் கொடுக்குறாரு, வாபஸ் வாங்கலாம், அது வந்து அதெல்லாம் விட்டுருங்க. ஒருவேளை கேஸ் கொடுக்கலனாலும் வாபஸ் வாங்கலைனாலும் இது நடந்துதான் ஆகும் அப்படின்ற ஒரு கணக்கு வந்துச்சுன்னா அந்த பையன் தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். என்னதான் நமக்கு உயிருக்கு உயிரானவர்கள் இப்ப திருந்தணும்னு முயற்சி பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனா திருந்தாமலே மறுபடியும் மறுபடியும் அவங்க பண்ணிக்கிட்டாங்கன்னா கடவுள் கொடுக்கக்கூடிய மரண அடிதான் அந்த அடி. அதை வந்து வேற வழி இல்லை, அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அதனாலதான் சொல்றேன், உங்களுக்கு எதிரானவர்கள் எத்தனை பேரா கூட இருக்கட்டும், நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களை ஆக்கவும் அழிக்கவும் தெரிந்தவர் அவர் ஒருவரே, வேற ஒருவராலையும் இல்லை. நாம நினைக்கிறோம் இவரால வாழ்க்கை போயிடுச்சு, இவரால வாழ்க்கை வந்தது. ஒருத்தவனால கூட வாழ்க்கை வரல, வாழ்க்கை போகல. நீங்க யாருமே பிச்சைக்காரர்கள் இல்லை, புரிஞ்சுக்கோங்க. கடவுளோட குழந்தைங்க, ராஜாக்கள் குழந்தைங்க. We are not a beggar. We are not a beggar. நம்ம எங்கே கெஞ்ச வேண்டாம், கெஞ்ச வேண்டாம், ஒரு கையேந்த வேண்டாம். அந்த நிலை நமக்கு எப்பயும் வராது, எந்த நாளும் வராது. இப்போ உங்களுக்கு வந்திருக்குது அப்படின்னா இந்த பதிவை ஆழமா வைங்க, அதுக்கப்புறம் ஒரு வெளிச்சம். ஏன் வராதா? அந்த சாய்ராமுக்கு அந்த மாதிரி வராதா? வரும், 100% வரும். ஆனா உங்க மனசுல ஒரு விஷயத்தை உருவாக்கணும். நான் யார் அப்படின்னா நீங்கள் கடவுளுடைய குழந்தைகள். அப்போ நம்மளோட லைஃப்ல இருக்கக்கூடிய ஃபோக்கஸ் முக்கியம். இப்போ அவங்களுக்கு வந்து அந்த எக்ஸாம்ல அப்பேர் ஆகணுன்ற ஒரு தாட் இருந்தது. நமக்கு என்ன லட்சியம்? ஸோ அந்த லட்சியத்தை வந்து முதல்ல செட் பண்ணணும். நீங்க நல்லா வாழணுன்றதே ஒரு லட்சியமா இருக்கும். ஓகே, இப்போ அவங்களுக்கு அந்த லட்சியம் இருந்தது. உங்களுக்கு 60 தாண்டி இருக்கலாம். இப்போ 60 தாண்டிடுச்சு, எனக்கு என்னப்பா லட்சியம்னா அமைதியான முறையில வாழணும், ரைட்டா? நிம்மதியா இருக்கணும். இது உங்க லட்சியமா வச்சுக்கோங்களேன். அப்ப தேவையில்லாத விஷயத்த என்ன நடந்தாலும் அதை பத்தி கவலைப்படக்கூடாது. இறைவனோட பாதத்துல விட்டுட்டு நாம அமைதியான முறையில இருப்போமே. அப்ப அந்த முறையில என்னென்னலாம் சில விஷயங்கள் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. நம்மால முடியாது அப்படின்றது எதுவுமே இல்லை. உடல் ஏஜ் ஆனாலும் மனது என்னைக்கும் ஸ்ட்ராங்கா தானே இருக்குது. மனசு என்னைக்குமே ஹெல்த்தியா தானே இருக்குது. மனசு என்னைக்குமே இளமையா தானே இருக்கு. இதை எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில திறமையா வாழ்ந்து நீங்க சாதிக்கலாம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.